何 என்னதுன்னே தெரியாத நடந்து கொண்டே இருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் முதல் சுற்று போட்டி ஒன்றல்ல இரண்டு அல்ல ஐம்பத்தி வண்டிகள் முதல் சுற்று போட்டியிலாக இருபத்தி வண்டிகள் ரோடு முழுவதும் வண்டிகளாக ரோடு முழுவதும் கொம்பு கம்பு தலையா தெரிவிப்பார் முதலிடத்தை பிடிப்பதற்கு தேவாரம் இரண்டாவதாக மார்க்கோட்டை மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம் நான்காவதாக மூணாண்டிப்பட்டி சிவ லட்சித் ஆறாவதாக கூட்டலூர் அடுமையான போராட்டம் ஒன்றல்ல இரண்டல்ல இந்த பந்தயத்தை சீறு சிறப்பமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் இருபத்தி ஐந்து வண்டிகள் இருபத்தி ஐந்து வண்டிகள் இந்த போட்டிற்கு சிறப்பு பரிசினை வழங்கி சிறப்பு நன்கொடையை வழங்கிய கே கே பட்டியை சேர்ந்த ஆர் சுரேந்தர் மகிழ்ச்சி பர்னிச்சர் அன்னாரவர்கள் குடும்பத்திற்கு மனமார்த்து நன்றினை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் தற்சமயம் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டிய கடுமையான போராட்டம் சிவன் அஜித் ரேடியோசா தேவாரமா பொட்டிபுரம்புதூர் ராஜகுமாரா என்ட்டி நவீனா மார்கேங்கோட்டை ஓபுலாபுரம் கனியா எங்க பாப்பான் பையா பையன் தாய்வு செய்து போட்டேன் அதுல ஒரு மூணு பேர் வருதுயா என்ன மேட்ல ரெண்டு மாடு வருது போட்டு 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 என்ன பேர் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் கொடியை நோக்கி வீரபாண்டி கணேசன் இணைந்த முதலாவதாக அணைப்பட்டு மனோஜ் பால்பண்ணுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபிட்டியை சேர்ந்த நவீன் புலி இரண்டாவதாக பட்டிப்புறம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி பட்டிப்புறம் புதூர் ராஜகுமார் மூன்றாவதுக மார்கே கோட்டையா சின்னமுலூரா கே கே பட்டியா டேய் நின்று வாங்கன செமி நின்றா ஆ இரண்டாவது தேவாரம் திப்பாட்டு திப்பாட்டு இரண்டாவது இடத்திற்கு தேவார கரெட்டு பட்டியா வீரவண்டி கணேசன் இணைந்து அணைப்பட்டி மாண்டோஸ் பால்பனையா பண்ணையா எங்க பாப்பா ராஜகுமார் நவீனா கடுமையான போராட்டத்துக்கு பின்பு ஓடறது என்ன விடுறான் முதல் சுற்று போட்டியில் மூன்றாவது கொட்டியை நோக்கி கேக்கப்பட்டி பெண் கேக்கப்பட்டி செல்வரா சோனமுத்தையா சாமி துணை வெண்டி முத்தையா மூன்றாவதாக கூட்டாளூர் அது என்ன பேருக்கு வாழைக்கா வியாபாரி அறிவழக்கன் நான்காவதாக ஐந்தாவதாக மார்கை கோட்டையா என்ன பேரு என்ன பேர் சொல்லு

இரண்டாவது கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாபட்ட தேவாரம் கரட்டுப்பட்டி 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 போட்டி வருகின்ற சாரதி பொட்டி புறம்புதூர் ராஜகுமார் இரண்டாவத வெண்டி முனைந்த சிபா மூன்றாவது இணைந்த அண்டைப்பட்டி மனோஜ்குமார் பால்பானாய் ஓட்டு வருகின்ற சாரதிப்பட்டி நபிய கடுமையான போராட்டம் செல்வராஜா கர்நாட்டுப்பட்டியா சிபாபா பட்டிபுரம் புத்தூர்ரா நான்காபுதாக கடுமையான போராட்டத்துக்கு பின்பு கண்ணாடி பாட்டி ராஜா கண்ணப்ப கோனார் நான்காபுதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரர் கடுமையான போராட்டத்துக்கு பின்பு நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிக்கு போட்டியில் முதல் பரிசனை பெறுவதற்கு தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கே கே பட்டி கே கே பட்டி சோன முத்தையா சாமி துணை முத்தையா சாமி இணைந்து செல்வராஜ் இரண்டாவதாக வீரபாண்டி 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 கணேசன் இணைந்து அணைப்பட்டி மனோ மூன்றாவதாக கண்ணடி பட்டி ராஜா கண்ணப்பா கோளார் நான்காவதாக மார்கே கோட்டாய் சிவான் கடுமையான போராட்டம் போராட்டம் போட்டு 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 கடுமையான போராட்டத்தின் முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என்ன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கோம் மாட்டின் உரிமையாளர் நீ மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வீரபாண்டி கண்ணேசன் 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 இணைந்த அன்னைப்பட்டி மண்டாட்சி பால் பண்ணை மண்டாட்சி பால் பண்ணை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டி பெட்டியை சென்ற அவீன் மொழி இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கே பட்டி கே பட்டி கேக்கே பட்டிப்பட்டிபட்டி செல்வராஜ் போதுதான் இரண்டாவது இரண்டாவது முயாசாமி துணை செல்வாரா புத்த லாபதாக எத்தனை வீரமாண்டி கலைஞர் மனோஜ் பால்பனை மனோஜ் பால்பன முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு சட்டாட்சி போட்டியில் கடுமையான காங்க <laughs> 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 இருபத்தி ஐந்து வண்டிகள் இரண்டு வண்டிகள் எல்லா வார்டும் ஆறு கட்ட எல்லா

இருக்கருமைட் சைடு பாடி உனக்கு ரைட் சைடு பாடிக்க ரைட் சைடு ரைட் சைடு போன வீரவாண்டி கணேசன் கணேசன் இணைந்து ராய்பம்பட்டி மனோஜ் குமார் பால் பண்ண முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கோம் மாட்டின் உரிமை ஆளுநர் வீர பாண்டிய பெருமை சேர்த்து வீர பாண்டிய கண்ணேசன் கண்ணேசன் இணைந்த ராயப்பம்பட்டி மனோஜ் குமார் பால் பண்ண முதலாவதாக வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டியை சேர்ந்த நவீன் புலி இரண்டாவதாக அதே கேக்கப்பட்டி கேக்கப்பட்டியை சேர்ந்த சோழமுத்தையா சாமி துணை

اور جی اور جی اور جی ہا جی کوڑی